அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஆயிரத்து ஐநூற்று அறுபது ரூபாய் உயர்ந்து எழுபத்து நான்காயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தங்கத்தின் விலை எழுபத்து நான்காயிரம் ரூபாயை கடந்திருக்கிறது. கிராம் ஒன்றுக்கு நூற்று தொன்னூற்று ஐந்து ரூபாய் உயர்ந்து ஒன்பதாயிரத்து இருநூற்று ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் லாவண்யா. லாவண்யா, இப்ப தங்கம் விலை எழுபத்து நான்காயிரம் ரூபாயை கடந்திருக்கிறது, தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்கள் என்ன?
வணக்கம். ஒரு சவரன் தங்க நகையானது எழுபத்தி ஐந்தாயிரத்தை நெருங்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தினுடைய விலை கிராமிற்கு நூற்று தொண்ணூத்தி ஐந்து ரூபாய் அதிகரித்து ஒன்பதாயிரத்து இருநூற்று தொண்ணூத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி ஐநூத்து அறுபது ரூபாய் அதிகரித்து எழுபத்தி நான்காயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய்க்கு ஒரு சவரனானது விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி ஒரு கிராம் நூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தொடர்ந்து தங்க நகைகளினுடைய விலை அஹ், நினைப்பதற்கு அஹ், காட்டிலுமே அதிகமாக உயர்ந்து கொண்டே வருகிறது என்றே கூறலாம். அதிலும் குறிப்பாக இந்த ஆண்டினுடைய முடிவில் ஒரு கிராம் தங்கத்தினுடைய விலை பத்தாயிரத்தையும் அதே போல ஒரு சவரன் தங்கத்தினுடைய விலை எண்பதாயிரத்தையும் நெருங்கக்கூடிய ஒரு சூழல் இருப்பதாக தங்க நகை வியாபாரிகள் கருத்து தெரிவிக்கிறார்கள். தங்கத்தினுடைய விலை உயர்வுக்கு பல்வேறு காரணிகள் அடித்தளமாக அமைகிறது. அதாவது போர் பதற்றங்கள், புவியியல் பதற்றங்கள், அதே போல பொருளாதார மாற்றங்கள், தங்கத்தின் மீதான அதிக நுகர்வு, அதிக நாட்டம் ஆகியவை தங்க நகை விலை உயர்வுக்கு காரணமாக இருக்கிறது. எவ்வளவு தான் விலை உயர்ந்தாலும் தங்கத்தின் மீதான மோகம் என்பது மக்களுக்கு குறைவதாக இருப்பதில்லை. ஏனென்றால் பொருளாதாரத்தில் அஹ் கிடைக்கக்கூடிய ஒரு சொற்ப தொகையை கூட சேமித்து சேமித்து தங்க நகைகள் வாங்குவதில் தான் பொதுமக்கள் அதிக ஆர்வம் காட்டுகிறார்கள். ஏனென்றால் சாமானிய மக்களை பொறுத்தவரை தங்க நகை என்பது ஆடம்பரம் அல்ல, அது ஒரு சிறந்த முதலீடு. இன்றைக்கு ஒரு நகை வாங்கினால் ஏதாவது ஒரு கஷ்ட நேரத்தில் அவற்றை அடகு வைத்து அதன் மூலமாக ஒரு பணத்தை ஈட்டிக் கொள்ளலாம் என்பது அவர்களினுடைய கணக்காக இருக்கிறது. ஆகவே தங்க நகைகளினுடைய விலை எவ்வளவு தான் உயர்ந்தாலும் அதனுடைய மதிப்பு உயர்கிறதே என்பது தான் பொதுமக்களினுடைய ஒரு எண்ணமாக இருக்கிறது. இருப்பினும் தங்க நகைகளினுடைய விலை உயர்வு என்பது பொதுமக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை தான் ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் ஒரு கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன் இருந்த தங்க நகைகளினுடைய விலையை விட இப்பொழுது பல மடங்கு உயர்ந்து காணப்படுகிறது. திருமணம் போன்ற விசேஷ அந்த தினங்களுக்கெல்லாம் தங்க நகைகளை வாங்குவது வழக்கம். அப்படி வாங்க போகும் நேரத்தில் தங்க நகைகளினுடைய விலை இவ்வளவு உயர்ந்து காணப்படுவது என்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். எனினும் மறுபுறம் தங்க நகைகளில் முதலீடு செய்தவர்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏனென்றால் நாளுக்கு நாள் தாங்கள் முதலீடு செய்த ஒரு பொருளினுடைய மதிப்பு அதிகரிப்பது என்பது அவர்களுக்கு லாபம் தரக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி லாவண்யா.